Captain Vijayakanth, superstar Rajinikanth இவர்கள் இருவரும் நடித்த ஒரு திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கி வெளிவந்த திரைப்படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருக்கு இது இரண்டாவது திரைப்படமாகும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம் இதுதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போல ஒரு பெரிய நடிகராக வேண்டும் என்று மதுரையில் இருந்து புறப்பட்டு சென்னைக்கு வந்த விஜயராஜ் என்ற விஜயகாந்த் தன்னுடைய விஜயராஜ் என்ற பெயரை விஜயகாந்த் என்று மாற்றிக்கொண்டு சினிமா வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தார். ஒரு சில திரைப்படங்களில் வில்லனாக நடித்து வந்த நிலையில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்காமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு அமைந்து ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக்கிய படம்தான் சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு சட்டம் ஒரு இருட்டறை என்ற திரைப்படம் செட்டனிக்கு காலுத்தீவு என்ற பெயரில் தெலுங்கிலும் ரீமேக் செய்யப்பட்டது. அதன் பின்னர் மாட்டுவின் சட்டங்களே என்ற பெயரில் மலையாளத்திலும் நீயாவு எல்லிடே என்ற பெயரில் கன்னடத்திலும் ரீமேக் ஆனது. இந்தியில் இந்த திரைப்படம் அந்தா கானூன் என்ற பெயரில் ரீமேக் ஆனது. இந்தி மொழியில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருந்தார். பூர்ணிமா ராவ் நடித்த கேரக்டரில் ரீனா ராய் நடித்திருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் அக்காவாக ஹேமா மாலினி நடித்திருந்தார். ஹிந்தி சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் ரஜினிக்காக சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் இந்தியிலும் சூப்பர் ஹிட் ஆகி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பாலிவுட்டில் ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்தியது. கேப்டன் விஜயகாந்தும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒரே கதையில் இருவேறு மொழிகளில் ஹீரோவாக நடித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.